மே பதினெட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு நல்லாவே ஞாபகம் இருக்கும். பிளே ஆஃப்ல பார்த்தீங்கன்னா உள்ள போடாம தடுத்து அடிச்சு விரட்டி விட்டது யாரு? ஆர்சிபி அணி தான். அதை பழி தீர்க்குமா சென்னை அணி அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்கணும். மேட்ச் வெறித்தனமாக கண்டிப்பாக இருக்கும். ஆர்சிபி பொறுத்தளவு பிளேயிங் லெவன் சூப்பராகவே இருக்குது. சென்னைகளில் பார்த்தீங்கன்னா நிறைய ஓட்டைகள் அங்கங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் அடைச்சிட்டு வந்தாங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா வந்து எம்ஐட்ட சுத்தமாக பங்காளி வந்து தம்பியெல்லாம் செத்து போட்டு எல்லாமே போயிட்டாங்க. அதனால வந்து ஒரு ஜிம்பாவே டீம் மாதிரி வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்கள அடிச்சுட்டு நம்ம பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்க கூடாது. ஆர்சிபி அடிச்சாதான் பார்த்தீங்கன்னா ரியல் ஆள் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கலாம். என்னென்ன பிரச்சனைகள்லாம் சென்னை அணியில இருக்கு, இதெல்லாம் மாற்றுவாங்களா, பிளேயிங் லெவன் என்ன இருக்கும், ப்ரெடிக்ஷன் படி பார்த்தீங்கன்னா யார் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாகவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷியாம். சிஎஸ்கேக்கும் ஆர்சிபிக்கும் தான் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா போன தடவை எல்லாருக்கும் நல்லாவே ஞாபகம் இருக்கும், மே பதினெட்டு ஜெயிச்சா உள்ள பிளே ஆஃப் போயிட்டு சென்னையை பற்றி நல்லா தெரியும். பிளே ஆஃப் உள்ள வந்துருச்சுனாவே எப்படியோ தட்டி தடுமாறி பார்த்தீங்கன்னா ஃபைனலில் போய் உட்காந்துருவாங்க. ஃபைனல் போனால் சொல்லவே தேவையில்ல, தோனியோட வந்து அனுபவம் எல்லாம் சேர்ந்து கப்படிக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருந்துச்சு. ஆனால் இவங்க போக விடாம ஒரு அக்ரெசிவாக ஒரு விஷயத்தெல்லாம் பண்ணாரு. அதெல்லாம் இருங்கடா, நீங்கள் போகவே கூடாதுன்னா பார்த்தீங்கன்னா எல்லாம் மந்திரமெல்லாம் போட்டு போன தடவை வந்து அவங்க பிளே ஆஃப் போட்டு வெளியில போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்சிபி வந்து ஆர்சிபி வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் திட்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த தடவை அதே மாதிரியே வந்து மேட்சும் நடக்க இருக்கு. பார்த்தீங்கன்னா சேப்பாக்கில் வந்து மோத இருக்காங்க. ரெண்டு பேரும் நீங்கள் வீடியோஸ்லாம் கூட பார்த்துருப்பீங்க. ரெண்டு பேரும் பயிற்சியெல்லாம் ஈடுபட்டு இங்கிட்டு தோனி விளையாண்டுட்டு இருக்காரு, இங்கிட்டு கிங் கோலி பார்த்தீங்கன்னா விளையாண்டுட்டு இருக்காரு. சென்னையோட பிளேயிங் லெவனை வந்து நான் அடுத்ததான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இவங்களை சொல்லிடுறேன். ஆர்சிபி வின்னிங் காம்பினேஷனோட அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. புவி வேற பார்த்தீங்கன்னா ஃபிட் ஆயிட்டாரு, அவரும் டீமுக்குள்ள வந்துருவாரு அப்படின்ற புதிய அப்டேட்டும் வந்திருக்கு. அதனால ஏ என்னடா புவி இல்லாமே போட்டு பொழக்கிறாங்க, புவி வேற வந்துட்டா அவ்வளோதான் அப்படின்னு சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா புவிக்கு வந்து உங்களுக்கு இன்னொரு ஒரு பலம் அப்படின்னு சொல்லலாம். புவியும் உள்ள வந்துட்டாரு. அந்த சலாம்னு ஒருத்தர் இருந்தாரு, அவருக்கு அப்படியே வெளியில உட்கார வச்சு புவியை உள்ள கூட்டு வராங்க. ஓப்பனிங்கை பொறுத்தளவு சால்ட்டும் போட்டு தண்ணி எங்கேயோ குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா சால்ட்டை கலக்கி குடிச்சிட அடிடா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு சால்ட்டு விராட் கோலியும் பார்த்தீங்கன்னா பவர் பிளேயில் விட்டு உரி உரின்னு உரிச்சிருவாங்க. அதனால வந்து கண்டிப்பாக வந்து வெறித்தனமான ஒரு போட்டி இருக்கும். ஒன் டாலர் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பட்டிதார் இருக்காரு, அப்புறமேட்டு தேவ்தத் படிக்கல் இருக்காரு. படிக்கல் கொஞ்சம் படலை, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மேட்ச் எதுவும் பட்டுச்சு அப்படின்னா சோலி முடிஞ்சு போச்சு. அப்புறமேட்டு போன மேட்ச்ல டிம் டேவிட் இவங்கெல்லாம் இறங்கிறதுக்கு முன்னாடியே மேட்சை முடிச்சு விட்டாங்க. அதனால வந்து இந்த நேரம் வந்து எதிர்பார்த்தா நம்ம காத்திருக்கலாம். டிம் டேவிட்டாக இருக்கட்டும், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லியாம் லிவிங்ஸ்டன் போன மேட்ச் சூப்பராகவே விளையாண்டாரு. அந்த மாதிரி ஹிட்டர்ஸ்க்கு பிரச்சனையே கிடையாது. ஜித்தேஷ் சர்மா இருக்காரு. அதனால சூப்பரான ஒரு பிளேயிங் லெவனை தான் வச்சிருக்காங்க.
பவுலிங்க்கு புவி உள்ள வந்துட்டாரு. குணால் பாண்டியா சொல்ல வேணாம், போன மேட்ச் சூப்பராக மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. சென்னை பிச்சுக்கு அவருக்கு ரொம்ப கை கொடுத்து ஹெல்ப் பண்ணும் ஸ்பின்னுக்காக. அதனால அவர் அப்புறமேட்டு சுயாஷ் சர்மா போன தடவை கிழிச்சாங்க, இந்த தடவை ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்பின்னுக்கு அவருக்கு நல்லாவே இருக்கும். லியாம் லிவிங்ஸ்டனுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராகவே எடுத்து கொடுக்கும். ஆனால் அப்படி செட்டில்டாக இருக்குது. அப்புறம் எஸ் தயாலாக இருக்கட்டும், புவியாக இருக்கட்டும், பவர் பிளேல சூப்பராகவே ஓவர் போடுவாங்க. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா குணால்கா இருக்கட்டும், சுயாஷ் சர்மாக்கா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருக்கு ஸ்பின் வேற லெவலில் இருக்கும். லியாம் லிவிங்ஸ்டனுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பின்னு சூப்பராகவே இருக்கும். டீம் பார்க்கறதுக்கு சூப்பராக செட்டில்டான மாதிரி இருக்கு. அப்படியே கட் பண்ணி நம்ம சிஎஸ்கே அணியில வந்தோம் அப்படின்னா ராகுல் திரிபாதி, நான் பல வீடியோவில் சொன்னேன், ராகுல் திரிபாதி அப்புறமேட்டு தீபக் ஹூடா, இவங்க ரெண்டு பேரையும் வந்து கொஞ்சம் வந்து உட்கார வச்சுட்டு வேற யாராச்சும் ரெண்டு பேர்கள் வந்து உள்ள கொண்டு வந்தாங்க அப்படின்னா இன்னும் சூப்பராகவே இருக்கும். ஓப்பனிங்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டவுனை இறக்கி விட்டு ஓப்பனிங்கை டெவன் கான்வேவையும் நம்ம ருத்ராஜையும் கொடுத்தாங்க அப்படின்னா வேற லெவலில் இருக்கும். ஏன்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல் காம்போவாக இருந்துச்சு. அதனால வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் ஒன் டவுன் வந்து நம்ம ரச்சின் ரவீந்திரா கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு பேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அழகாக செட்டில்டான மாதிரியே இருக்கு. அப்புறமேட்டு சிவம் துபே இறக்கலாம். அதுக்கப்புறமேட்டு தீபக் கூடாவையும் திருப்பாத்தையும் வெளியில் எடுத்து ஜேமி ஓவர்டனை உள்ள கொண்டு வரலாம். இப்போதான் கேட்கலாம், நாலு ஓவர்சீஸ் பிளேயர் தானே உள்ள இருக்கணும், இத்தனை பிளேயர் சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கலாம். டெவன் கான்வே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா, அப்புறமேட்டு ஜேமி ஓவர்டன், நூர் அகமது இருக்காரு. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நாதன் எல்ஸ், அஞ்சு பேர் இருக்காங்களா. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்தளவு நம்ம பேட்டிங் பண்ணுறோம் அப்படின்னா யாராச்சும் ஒரு ஆளாக உட்கார இம்பாக்ட் பிளேயராக எடுத்துக்கலாம். செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒருத்தரை கலட்டி விட்டுடலாம். அந்த மாதிரி விஷயங்கள் சூப்பராகவே பண்ணலாம். நம்மளுக்கு இவ்வளோ ஐடியா தெரியுது, ஏன் இப்படி பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியவே இல்லை. அப்புறமேட்டு சிவம் துபே அடுத்து வருவார். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஜேமி ஓவர்டன் சூப்பராக வந்து பாலும் போடுவார். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டீசெண்டான ஒரு பேட்டிங்கும் ஆடுவார், ஆல்ரவுண்டர் பிளேயர். அப்புறமேட்டு விஜய் சங்கர், அதாவது இந்த ரெண்டு பிளேயர் நான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த அதாவது பார்த்தீங்கன்னா ராகுல் திரிபாதியும் நம்ம தீபக் கூடாவே எடுத்துட்டு அழகா விஜய் சங்கரையும் நம்ம வேண்டு ஜேமி ஓவர்டனையும் உள்ள எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா டீம் பார்க்கறதுக்கே பயங்கரமா இருக்கும். ஒரு நைன்த் டவுன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேட்டிங் எக்கச்சக்கமா இருக்கும். சிவம் துபே அடிச்சாடுவார், அடுத்து விஜய் சங்கர் அவரும் அடிச்சாரு, ஜேமி ஓவர்டன் வந்து ஆடுவார். இந்த மாதிரி எக்கச்சக்க பேட்டிங் இருக்கும். ஃபர்ஸ்ட் பேட்டிங் நம்ம எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு சென்னை பிச்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பின்னு பிச்சு தான். ஒரு நூற்றி எழுபது நூற்றி எண்பது அடித்தாலே ஒரு இரநூறுலாம் தொட்டால் வேற லெவலில் ஃபைட் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். ஒரு செகண்ட் பேட்டிங் பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து டஃப்பாக இருக்கும். அதனால இந்த மாதிரி பேட்டிங்லாம் எடுப்பாங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு லைனப்பில் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரசிகர்கள் எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் மதீஷா பத்திரானா வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ட் அவுட் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நாதன் எல்ஸே பார்த்தீங்கன்னா நல்லா தான் போட்டுட்டு இருக்காரு. அனுகுல் கம்போஜ் வந்து சூப்பரான ஒரு ஆல்ரவுண்டர், செம்மையாக பால் போடுவார், ஒரு பேட்டிங்கும் ஆவரேஜாக பண்ணுவார். அவரை உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. வழக்கம் போல தோனி அவர்கள் யங்ஸ்டர்ஸ் ஸ்பார்க் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ருத்ராஜும் பார்த்தீங்கன்னா அதே இதை கையாளுறாரான்னு தெரியல. அவருக்கு ஸ்பின்னரை பொறுத்தளவு பவுலிங் அதாவது பார்த்தீங்கன்னா அதிகமாக ஃபாஸ்ட் பவுலருக்கு தான் வந்து முக்கியத்துவம் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. கலீல் அகமது கொடுக்குறாரு. அவரோட சக்ஸஸ்ஃபுல் காம்போ இருந்துச்சுன்னா ஓகே. நடுவில் ஒரு சில விஷயங்கள்லாம் மாற்றணும். இதெல்லாம் மாற்றி ஆர்சிபி அணியோட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜெயிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரெடிக்ஷன் எல்லாம் பார்க்கும்போது இந்த விஷயங்கள்லாம் மாற்றினாங்க அப்படின்னா ஆர்சிபியோட டஃப் ஃபைட்டாக இருக்கும். சப்போஸ் இல்லைப்பா சேம் பிளேயிங் லெவன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க அப்படின்னா எனக்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி இல்லை சிக்ஸ்டி ஃபார்ட்டி தான். அதாவது அறுபது சதவீதம் வந்து ஆர்சிபி அணி தான் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. கமெண்டில் திட்டுவான் என்னது இப்படியெல்லாம் இருக்கா அப்படி. நிதர்சனமான உண்மையை பேச அறுபது சதவீதத்துக்கு மேலே ஆர்சிபி அணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாகவே இருக்குது. நாற்பது சதவீதம் தான் வந்து சென்னை அணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் யார் ஜெயிச்சா நல்லா இருக்கும், உங்களோட பிளேயிங் லெவன் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க.